இல்லை, இப்ப இது வந்து புற புறச்செயல்களை பொறுத்தளவுல கட்டுப்பாடு வேணும். அங்க சுதந்திரம் இருக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்குகள் தர்மம் கட்டுப்பாடு எல்லாமே இருக்கணும். நீங்க அகத்துல பொறுத்தளவுல திரும்புறது வேற, புறத்தை பொறுத்தளவுல செயல்படுறது வேற. இப்ப நம்ம வந்து நீங்க அகங்கிறது மனசு, மனசை வந்து எல்லா வேலைக்கும் பயன்படுத்திக்கணும். ஆனா மனசை மனசை சரி பண்ற வேலைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இப்ப நாம என்ன சொல்லி சொன்னா மனச மனசை சரி பண்ற வேலைக்கு பயன்படுத்துறதுன்னா என்னன்னா மனசுக்கு சுதந்திரம் கொடுத்துறது, அவ்வளவுதான். நீங்க மனசை வந்து எல்லா வேலைக்கும் பயன்படுத்திங்க, அங்க நீங்க பயன்படுத்தீங்கன்னா சுதந்திரம் கொடுக்க முடியாது. பயன்படுறதுனால கட்டுப்பாடு வந்துடும். அகத்தை பொறுத்த அளவுல பயன்படுத்துறதே கிடையாது. மனசை வச்சு மனசை பயன்படுத்துறதுக்கு அங்க வேலையே கிடையாது. அங்க பயன்படுத்துறதுக்கு வேலையே இல்லைங்கும் போதுதான் சுதந்திரம் அங்க ஏற்படுது.
அகத்துல சுதந்திரம், புறத்துல
அக புறத்துல கட்டுப்பாடு.
அதுல நம்ம எப்ப நமக்கு சுதந்திரமா இருக்குதோ அப்ப கண்டிப்பா நம்ம அடுத்தவங்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கக்கூடிய தன்மைக்கு நம்ம வந்துருவோம். அதுதான்
ஆமா, இது புறத்தை பொறுத்த அளவுல வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் இப்ப நம்ம உங்க வீட்டு உங்க குழந்தை இருக்கு, உங்க கண்ணாடி பிறவை போட்டு உடச்சிட்டு இருக்காங்கன்னா சுதந்திரம் கொடுக்க முடியாது, கட்டுப்பாடை தான் செய்யணும். நம்ம நாம சுதந்திரமா இருக்கு, நான் சுதந்திரமாயிட்டேன் பையனுக்கும் சுதந்திரம் கொடுப்பேன் எல்லாம் கொடுக்கக்கூடாது. செயல்களை பொறுத்த அளவுல கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்.
செயல்படுத்தலாம். ஆனா மற்றபடி அகத்தை பொறுத்தளவுல அவங்க செய்யக்கூடிய அவங்கள உணர்வுகளை பொறுத்தளவு
ஆமா, அகத்தை பொறுத்தளவுல அகத்தை பொறுத்தளவு அடுத்தவங்களுடைய அகத்துக்கு நமக்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
நம்முடைய அகத்துக்கு மட்டும் தான் நம்ம சுதந்திரம் கொடுக்க முடியும். அடுத்தவங்களுடைய அகத்துக்கு நம்ம எப்படி, அடுத்தவங்கிறதே புறமாயிடுறவங்க
அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு இப்ப உணர்ச்சி பூர்வமா அவங்க கொடுக்கக்கூடிய இதை ஏற்றுக்கிறதுன்றது இருக்குல்ல, அந்த வகையில்
இல்ல. இப்ப அதாவது நீங்க வந்து அடுத்தவங்களை பொறுத்தளவு நீங்க வந்து தப்பு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம தப்ப சரி பண்றதுக்கு என்ன உண்டோ அதான் பண்ணணும். நீங்க உங்களை பொறுத்தளவுலதான் நீங்க சுதந்திரம். சுதந்திரங்கிறது உங்களுக்கு மட்டும்தான். நீங்க உங்களுக்கு மட்டும்தான் சுதந்திரம் கொடுக்கணும். அடுத்தவங்க சுதந்திரம் கொடுக்கறதுங்கிறது புறமாயிருது. புறத்தை பொறுத்தளவுல ஒரு கட்டுப்பாடு ஒழுங்குகள் இருக்கும். அந்த ஒழுங்குகளுக்கு தகுந்த மாதிரி ஒழுங்கு.
மனசை வச்சு மனசை சரி பண்றதுல கொஞ்சம் விளக்கம்.
இல்லதான் இப்ப நம்ம வந்து அகங்கிறதே அகங்கிறது மனசு. நம்ம எல்லா ரியாக்ஷன்ஸ் வருது. இப்ப நீங்க வந்து மனசுல வரக்கூடிய இந்த எமோஷன்ஸ் வரலாம், இந்த எமோஷன் வரக்கூடாது, எனக்கு இந்த அனுபவம் எல்லாம் வரணும், இந்த அனுபவம் வரக்கூடாதுன்னு சொன்னா இது எல்லாமே அகத்தை பேஸ் பண்ணி அகத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்கோ அகத்துக்குள்ள இப்படி எல்லாம் இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க உங்களை வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா கட்டுப்பாடு வைக்கிறீங்கன்னு இருக்கும். மனசை வச்சு மனசை சரி பண்ற வேலையில இறங்குறீங்கன்னு இருக்கும். அது வந்து நீங்க வந்து மன அகங்கிறதே ஒரு கண்ணாடிக்குள்ள தெரியக்கூடிய இமேஜஸ் தான். இமேஜஸ் சரி பண்றது அவசியமே இல்லை. இந்த இமேஜஸ் பயன்படுத்தி செயலுக்கு நீங்க பண்ணிடுங்க. செயல்ல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க. அகத்துக்குள்ள சரி பண்றதுக்குங்கிறது வேலையே கிடையாது. அதனால அகத்தை பொறுத்த அளவுல நம்ம அகத்துக்கு வேலையே கிடையாது. அகத்தை பொறுத்தளவு புறத்துக்கு மட்டும்தான் வேலை இருக்கு.
நம்ம மெயினா பண்ற மிஸ்டேக்கும் வந்து மனசை வச்சு மனசை சரி பண்றது தான் இல்லைங்களா?
ஆமா, அதுதான் நமக்கு ப்ராப்ளத்துக்கு ஒன்று.
ப்ராப்ளத்துக்கு அது ஏதாச்சும் எக்ஸாம்பிள் ஏதாச்சும்?
இல்ல இப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு தாட்டே வந்துகிட்டு இருக்கு, இந்த தாட்டெல்லாம் நமக்கு வரக்கூடாது, இந்த எமோஷன் பயம் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, வெறுப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க பழையபடி உங்களை நீங்க உங்களுக்குள்ள நுழைஞ்சிடுறீங்க, இந்த இதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி. அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க தலையிடுறது இல்லை, அவ்வளவுதான். எப்படி இருந்தாலும் ஓகேன்னு விட்டுருங்க. நீங்க அதை செயலுக்கு நீங்க எடுத்துக்கிடுங்க, செயலுக்கு தேவையானது தேவையில்லாததெல்லாம் நீங்க எடுத்துக்கிடுங்க. அங்க நீங்க உங்க மனசை பயன்படுத்தி தான் நீங்க புறத்துல எல்லா வேலையும் செய்ய, மனசை பயன்படுத்தாம எந்த வேலையும் ஈடுபட முடியாது. அங்க நீங்க மனசை பயன்படுத்துங்க, செய்ய வேண்டியது செய்யுங்க, செய்யக்கூடாது செய்யாதுங்க. அகத்தை பொறுத்தல செய்ய வேண்டியது வேண்டாதுன்னு ஒண்ணுமே கிடையாது, அது உங்க கையிலே கிடையாது. அது எல்லாமே தானா வந்துட்டு தானாவே போயிடும்.
நான் ஒரு எக்ஸாம்பிள் கேக்குறேன். ஒருத்தர் அடிக்கணும்னு அகத்துல தோணுது, அதை எப்படி போனா?
இல்ல அதான் நீங்க அந்த எண்ணமே வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். ஆனா அந்த எண்ணத்தை எடுத்து செயல்படுத்த வேண்டாம்.
ஆ,
செயல்படுத்தினீங்கன்னா புறத்துக்கு போயிடுறீங்க. நீங்க இந்த எண்ணம் எனக்கு வரலாமா, நான் எவ்வளவு நூல்கள்லாம் படிச்சிருக்கேன், எனக்கு இப்படி அடுத்தவங்க அடிக்கணும்னு எண்ணெல்லாம் வரலாமான்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். அது உங்களை மீறி வருது, அதான் ஒரு நேச்சுரல்னு எடுத்துக்கிட்டாங்க, செயலாக்காத.
அடிக்கக்கூடாது. புறத்துல அடிக்கக்கூடாது.
இல்ல, மனசுலயே இருக்கக்கூடாது.
இல்ல, மனசுல அடிக்கணும்னு தோணிச்சு, ஆனா புறத்துல அடிக்கக்கூடாது.
இல்ல,
தோணுது இல்ல, அந்த தாட் வந்து we cannot control. அது வந்துட்டே இருக்கும்.
வந்துச்சு அவ்வளவுதான்.
புறத்துல
விட்டுறணும்.
புறத்துல ஏன்
புறத்துல வந்து நமக்கு தெரியும் அது கெடுதல் தான்.
ஸ்டாப் பண்ணணும்.
ஸ்டாப் இல்ல, ஸ்டாப் பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஐயா சொல்ற சொன்னாங்க.
சாப்பிடணும்னு
ஐயா என்ன சார், புறத்துலதான் கண்ட்ரோல், அகத்துல வந்து அப்ப எனக்கு நான் போராட்டம்
புறத்துல புறத்துல கண்ட்ரோல். செயலுக்கு நியாய தர்மம் இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா?
எஸ்,
இருக்குது. அது உங்களுக்கு தேவைன்னா கூட சரி, ஏன்னா அடிக்கணும் கூட அடிச்சிடலாம். பின்விளைவுகளை நீங்க ஏத்துக்கிறதா இருந்தாக்கா அதையும் செய்யலாம்.
பொறுப்பு ஏற்றுக்கும் போது மனம் மறுபடியும்
போட்டு செய்யலாம். பின்விளைவுகளை நீங்க ஏத்துக்கிற மாதிரி இருந்தாக்கா அதையும் செய்யணும்.
சொன்னா அதே
இந்த கிளாஸ் அட்டன் பண்ண ஸ்டாப் பண்ணேன்.
ஆஹ்.
ஐயா, இது வந்து ஒரு உபநிஷத்துல படிச்சது, ஒரு நூல்ல படிச்சது. அது வந்து மனம் வந்து ஒரு பூதம். அந்த பூதத்துக்கு ஒரு வேலையை கொடுக்கணும். அந்த வேலையை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இதுல தப்பிக்கலாம்ன்ற மாதிரி ஒன்று சொல்லி பூதத்துக்கு வந்து ஒரு பெரிய கம்பம் நட்டு அந்த கம்பத்து மேல ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏமாத்திரம் செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அதுக்கு வேற ஒரு வித்தியாசமான ஒரு இதெல்லாம் கொடுக்குறாங்க, விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. அது பயன்பாடு இருக்குமா? அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா?
இது வந்து ஒரு ஆரம்ப கால பயிற்சிகளுக்கு அது தேவைதான்.
பயிற்சி.
அதெல்லாம் யோகாவோட சேர்ந்தது.
சரி.
மனசு வந்து அலைபாயாம இருக்கிறதுக்கு ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கிறதுக்கான பயிற்சி அது. சுவாசத்தை கவனிக்கிறது, எதையாவது தாட்டை கவனிக்கிறதுங்கிற மாதிரி எல்லாம் அப்படி இப்ப இதை கொடுக்கும் பொழுது இப்ப அதுலேயே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது அது ஒரு ஆரம்ப கால பயிற்சி. அது எல்லாமே நல்லதுதான். இப்ப அதுக்காக யோகாவில் வந்து நம்ம வந்து சரியில்லைன்னு சொல்லணும்னு சொன்னா அது தேவையில்லைன்னு அர்த்தம் இல்லை. ஒரு ஆரம்ப காலத்துக்கு அது கண்டிப்பா வேணும். அடுத்த கட்டத்துக்கு நாம அதையும் கடந்து வரணும்.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யும் போதுதான் நமக்கு வந்து அந்த செயலுக்கான ரிப்ளை, ஐ மீன் அதுக்கான விளைவுகள்லாம் நமக்கு வருது, ஓகேங்களா? எனக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு டவுட் தான். ஞானிகளை சிலர்லாம் பைத்தியங்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப ஞானத்தை யூஸ் பண்ணி பேசும்போது நீ என்னோட பைத்தியக்காரத்தனமா யோசிக்கிற, பைத்தியக்காரத்தனமா பேசுறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரியேதான் பைத்தியங்களுக்கு ஞானம் கிட்டுமா? அதுக்கு எவ்வளவு சான்சஸ் இருக்கு? ஒரு ஒரு நார்மல் மனுஷனுக்கு கிடைக்கிற ஞானத்தை விட பைத்தியத்துக்கு ஈஸியா கிடைச்சிருக்கும் ஞானம். ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா, பைத்தியத்துக்கு வந்து புத்தியை யூஸ் பண்ண முடியாது, மனசு மட்டும்தான். அதுக்கு மனசுல இருக்கிறதையும் வெளிப்படுத்த முடியாது. அது பாட்டுக்கு மனம் அது பாட்டுக்கு போற வழியில போயிட்டே இருக்கும். கிடைக்கிறது சாப்பிடும், ஒரு நாள் சாவு வந்ததுன்னா செத்துரும். இப்படி வாழறதுதான் கரெக்ட்னு சொல்றீங்களா? ஒரு பைத்தியக்கார வாழ்க்கை வாழலாமா? ஆனா ஒரு மனுஷனுக்கான இருக்கிற ப்ரோட்டோகால் ரூல் பண்ணி தான் ஃபாலோ பண்ணி தான் வாழணும்.
இல்ல இப்ப அவங்க நீங்களே வந்து அவங்க வந்து அப்நார்மல் நீட்டு சொல்லிட்டீங்க, நார்மல் எல்லாம் அது வந்து எக்ஸப்ஷனலா தான் எடுத்துக்கணும். அது வந்து அவங்க வந்து ஞானம் அடைகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அவங்க புத்தியே கிடையாது. மனசு மட்டும்தான் செயல்படும் பொழுது அங்க மனசுல போற ஞானம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, புத்தியில தான் ஞானம் வரணும். புத்தியே இல்லைங்கும் பொழுது அவங்க ஞானம் வர்றதுக்கே ஸ்கோப்பு கிடையாது. எப்போ அவங்களுக்கு புத்தி எல்லாம் வருதோ அப்பதான் ஞானம் வர்றதுக்கே வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் அவங்க வந்து ஒரு அனிமல்ஸ் மாதிரி இல்ல குழந்தைகள் மாதிரி அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
புத்தி தான் நமக்கு நல்லதும் கெட்டதும் வந்து சொல்லுது.
ஆமா,
இந்த நல்லது கெட்டதுன்ற ஒரு விஷயமே இல்லைன்றப்போ நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லாவே வாழலாமே. கெட்டதுன்றது ஏன்?
இல்ல இருந்தாலும் புத்தி வந்து சொல்லி முடிவு பண்ண முடியாது. புத்தி வந்து இருந்தா தான் அந்த ஞானமும் வர முடியும். அஞ்ஞானத்துக்கும் புத்தி தான் காரணமா இருக்கு, ஞானத்துக்கும் புத்தி தான் காரணமா இருக்கு.
நான் கெட்டதுன்றது ஏன் உருவாக்குன்றது தான் கேட்கிறேன்.
இல்ல இப்ப நல்லது கெட்டதுங்கிறது வந்து புறத்துல நல்லது கெட்டது இருக்குது. நல்லதே செய்யணும் கெட்டது செய்யக்கூடாதுங்கிறது நீங்க புறத்துக்கு எடுத்துக்கலாம். அகத்தை பொறுத்த அளவுல வந்து நல்லது கெட்டதுங்கிறே கிடையாது. இப்ப இப்ப ஞானியை இப்போ ஞானியை பொறுத்தளவு அவனுக்கு தெரிஞ்சே அதை வந்து நேச்சுரலா அந்த சுதந்திரம் விடுற மாதிரி இருக்கு. அந்த ஒரு ரொமான்டிக் பர்சன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தன்னை ரிலேட் அப்படி விட முடியாது. விட முடிஞ்சுன்னு சொன்னா அவன் வந்து ரொமான்டிக்னே சொல்ல முடியாது.
அப்ப புறத்தை சார்ந்துதான் அகம் இருக்கு இல்லையா? புறத்தை எனக்கு வந்து யாரோ ஒருத்தரை பார்த்து கொள்ளணும்னு அகத்துல தோன்றதுன்னா அது அவரை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுது இல்லையா?
இல்ல கொஞ்சம் கனவு ஏற்படுது பாத்தீங்களா, கனவுல வெளியே யாருமே கிடையாது, உள்ள ஒரு சர்க்கிள் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து இப்ப அந்த லுனாட்டிக் பர்சனை பொறுத்தல அவன் ஒரு கனவுக்குள்ளே வாழ்றான், அவ்வளவுதான். அவன் கனவுக்கு வெளியே வந்ததுக்கு பிறகுதான் அகம் புறம்னிட்டே ரெண்டு இருக்கு. உண்மையான அகம் உண்மையான புறம்னிட்டு இருக்கு. அப்ப அந்த நேரத்துல அவன் எப்படி செயல்படணும், உள்ள நம்ம வந்து அப்படியே நேச்சுரலா விட்டணும், புறத்துல நம்ம செயல்படணுங்கிற பிரிவெல்லாம் அப்பதான் ஏற்படுது. அதனால இப்ப அவன் வந்து ஒரு கனவுல வாழ்றான்ட்டு எடுத்துக்கோங்க, அவனுக்கு எதுவுமே கிடையாது, உலகமே கிடையாது, ஒரு கனவு மட்டும் ஓடிட்டு இருக்கு. அவன் இன்னும் அந்த இது கட்டத்தை கடந்து வந்ததுக்கு பிறகுதான் வேற ஒரு பரிமாணத்துக்கு வாழான். இப்ப அவனை பொறுத்த அளவுல அவன் வந்து ஞானம் அஞ்ஞானங்கிற இதுல நம்ம எடுத்து பார்க்க முடியாது.
இப்ப அவன் அவன் வந்து என்ன வந்து ஒரு ஆவரேஜுக்கே வரல, பிலோ ஆவரேஜ்ல இருக்கிறான். ஆவரேஜுக்கு வந்த பிறகுதான் அந்த இது எல்லாமே வரும்.
இன்னொரு விஷயம், இந்த மெச்சூரிட்டி அண்ட் காமன் சென்ஸ், இது ரெண்டுத்துல எது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ? பகுத்தறிவுக்கும் பக்குவத்துக்கும் என்ன சம்பந்தம் இல்லைன்னா வித்தியாசம்? அது எது நமக்கு ரொம்ப முக்கியம்? நம்ம ஞானத்தை அடையிறதுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு ஹாப்பி அண்ட் சாட்டிஸ்ஃபைட் லைஃப் வாழறதுக்கும் சரி, இது ரெண்டுல எது ரொம்ப முக்கியம்? பக்குவம் இல்லாம பகுத்தறிவை மட்டுமே ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க. பகுத்தறிவு பகுத்தறிவோட பக்குவம் பக்குவம் ரொம்ப முக்கியம்னு ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க லைஃப்ல. இது ரெண்டுமே முக்கியமா இல்லைன்னா இதெல்லாம் ஒண்ணு போதுமா?
இல்லை, இப்ப நீங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு ஒரு இன்ஜினியரிங் வேலையோ இல்லை ஏதாவது ஒரு டிரைவிங் தான் படிக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க டெக்னிக்கை மட்டும் தெரிஞ்சா மட்டும் போதாது. நீங்க பிராக்டிக்கலா அதை இது பண்ண பண்ண நம்ம வந்து நிறைய நாலேஜ் வந்து பிராக்டிக்கல் நாலேஜ் வரும். பிராக்டிக்கல் நாலேஜ் நம்ம பக்குவம்னு சொல்றோம். அது நீங்க செய்ய செய்யதான் அந்த பக்குவம் ஏற்படும். ஆனா இது சைக்கலாஜிக்கலா வந்து அப்படி கிடையாது. இப்ப நம்ம வந்து ஞானங்கிறது வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும், அங்க பக்குவம் எல்லாம் வேண்டியதில்லை. அகத்தை பொறுத்தளவுல பக்குவம் தேவையில்லை, அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் போதும். ஆனா புறத்தை பொறுத்த அளவுல கொஞ்சம் பக்குவமா நீங்க வந்து சில இதெல்லாம் செஞ்சு பழகி அது ஒரு நிதானம் இதெல்லாம் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் பக்குவமா நீங்க டீல் பண்ண தெரியும். அது காலப்போக்கில் தான் கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆகும்.
ஸோ நமக்குள்ள பக்குவமும் சாரி நமக்குள்ள பகுத்தறிவும் வெளியில பக்குவத்தையும் யூஸ் பண்றதும் கரெக்டான.
அப்படி வச்சுக்கலாம்.